ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது abhishek sharma அவர்கள் செய்த காரியத்தின் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது ஒட்டுமொத்த இந்திய வீரர்கள் மற்றும் இந்திய ரசிகர்கள் அனைவருமே அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாது abhishek sharmaவுடைய இந்த அதிரடியான பேட்டிங்கை பார்த்து தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். கௌதம் கம்பீர் இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இந்திய அணி தொடர்ச்சியான தோல்விகளை சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரை இழந்தாங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிராக சொந்த மண்ணில் இந்தியா டெஸ்ட் தொடரை ஒயிட் வாஷ் ஆனாங்க. அதே போல் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரையும் இழந்துட்டாங்க. இதனால் கௌதம் கம்பீர் தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து விலக வேண்டும் அப்படின்னு கோரிக்கைகள் வலுத்தது. ஆனால் அதையெல்லாம் எதையும் கண்டு கொள்ளாத கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணியை தற்போது கட்டமைத்து கொண்டிருக்காங்க. T20 அதே போல் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் அப்படின்னு மூன்று விதமான ஃபார்மேட்களையும் தனித்தனியான வீரர்களை தேர்வு பண்ணி இளம் வீரர்கள் கொண்ட அணியாக தற்போது இந்திய அணியை கட்டமைத்து கொண்டிருக்காங்க. தற்போது இல்லை அப்படின்னாலுமே கூட எதிர்வரும் ICC champions trophy போன்ற மிகப்பெரிய தொடர்களுக்கு இளம் வீரர்கள் கொண்ட அதிரடியான அணியை உருவாக்கும் போது அது இந்திய அணிக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு யார் பேச்சையும் காதில் வாங்காமல் கௌதம் கம்பீர் தன்னுடைய முடிவுக்கு தற்போது செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிராக தற்போது இந்தியாவுடைய ஸ்குவாடை அறிவிக்கும் போது பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்புச்சு. காரணம், அணியில் ருத்ராஜ் கெய்க்வாட் எடுக்கப்படலை, சாய் சுதர்சன் தேர்வு செய்யப்படலை, சிவம் தூபேவுக்கு வாய்ப்பு கொடுக்கல, நடராஜனுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்க மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தாங்க. அதே போல் abhishek sharma தொடர்ந்து சொதப்பி கொண்டே இருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக ருத்ராஜ் கெய்க்வாடை ஓப்பனிங் வீரராக சஞ்சு சாம்சனோடு களமிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. ஆனால் இந்த போட்டியில் அந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக abhishek sharma பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து போன்ற ஒரு மிக பெரிய அணிக்கு எதிராக ஒரு ருத்ர தாண்டவம் ஆடிட்டு போயிருக்காங்க. 38 பந்துகளில் 79 ரன்களை குவிச்சிருக்கக்கூடிய இவங்க 5 பவுண்டரி மற்றும் 8 சிக்ஸர்களை விளாசி 132 அப்படின்ற ஒரு டார்கெட்டை 13 ஓவர்கள்லேயே இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு அடித்தளம் அமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதன் மூலமாக இவங்க இன்னிங்ஸை முடித்து அவுட் ஆகிட்டு வெளியில் போகும்போது பெவிலியனுக்கு அருகில் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கு இருந்த அனைத்து இந்திய வீரர்கள் மற்றும் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் அணியில் இருக்கக்கூடிய மற்ற சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ் அனைவருமே பார்த்தீங்கன்னா எழுந்து நின்று abhishek sharma அவர்களுக்காக கைத்தட்டி அவரை உற்சாகமாக வரவேற்றாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக காணப்பட்ட கௌதம் கம்பீர் அவர்கள் தன்னுடைய முடிவு எப்போதுமே பொய்யாகாது அப்படிங்கிறத நிரூபித்து காட்டிட்டாரு அப்படின்றது போல் இவங்க ரொம்பவே பெருமையாக உணர்ந்தாங்க. 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கின்ற T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரர்களாக சஞ்சு சாம்சனும் abhishek sharmaவும் தான் விளையாடுவாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே கௌதம் கம்பீர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் இதற்கு எதிர்ப்புகள் கிளம்பிய நிலைமையில் abhishek sharmaவும் சில நாட்களாக அவங்க T20 போட்டிகளில் ஒரு சில போட்டிகளில் மட்டுமே சிறப்பான ஆட்டத்தை விளையாடி மற்ற போட்டிகளில் சொதப்பி கொண்டிருந்தாங்க. ஆனால் தற்போது மீண்டும் அவங்க பழைய அதிரடியான ஃபார்முக்கு திரும்பி இருப்பது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு நிம்மதியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.